அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். விஐபிகள் போட்டியிடும் தொகுதிகள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெறவுள்ள தமிழக சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் ஐந்து மாதங்கள், அதாவது நூத்தி ஐம்பது நாட்கள் தான் உள்ளது. அதற்குள்ளாக திமுக ஒரு வலிமையான கூட்டணியை உருவாக்கி தொகுதி பங்கீடு வரையிலும் பேச்சுவார்த்தை நடைபெற்று வருகிறது. அதிமுக இதுவரையிலும் ஒரு வலிமையான கூட்டணியை உருவாக்கவில்லை. என்டிஏ கூட்டணியை உருவாக்கி இருந்தாலும் கூட அந்த கூட்டணியில் இருந்த ஒரு சில கட்சிகள் வெளியேறிவிட்டார்கள். அதிமுக கூட்டணியில் அதிமுக பாஜகவை தவிர்த்து ஒரு வலிமையான கட்சி இல்லை. அதை சமன் செய்வதற்காக விஜயை தங்களது கூட்டணிக்கு அழைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் விஜய் இந்த கரூர் பெருந்துயர சம்பவத்தால் மிகப்பெரிய பாதிப்புக்கு உள்ளாகி இருக்கிறார். எனவே ஜனவரி மாதத்திற்கு பின்புதான் கூட்டணி குறித்து பேச முடியும், தற்பொழுது பேச முடியாது என அறிவித்து விட்டார். விஜய்க்கு இருக்கக்கூடிய அதிகப்படியான ஆப்ஷன் அவர் கூட்டணிக்கு செல்ல வேண்டும் என்பதுதான் என்று கூறப்பட்டு வருகிறது. காரணம், கரூர் பெருந்துயர சம்பவத்தால் விஜயின் தமிழக வெற்றிக் கழகம் சிக்குண்டுள்ளது. அது பாஜகவால் வளைக்கப்பட்டுள்ளது. பாஜக சொல்வதை கேட்டுக்கொண்டு அவர் என்டிஏ கூட்டணிக்கு செல்ல வேண்டும், இல்லையென்றால் அவர் மீது பல வழக்குகள் பாயலாம் என்று கூறப்பட்டு வருகிறது. விஜய் கூட்டணிக்கு செல்வாரா அல்லது தனித்து போட்டியிடுவாரா என்பது அவரது முடிவில் தான் இருந்து வருகிறது. அதே சமயத்தில் தி பிரிண்டர்ஸ் என்ற நிறுவனம் நடத்திய கருத்து கணிப்பில் விஜய் தனித்து போட்டியிடுவதுதான் அவருக்கு சிறந்தது, என்டிஏ கூட்டணியோடு சென்றால் மீண்டும் திமுக தான் வெற்றி பெறும் என்று கருத்து கணிப்புகளின் முடிவுகள் வெளியாகி உள்ளது. இவற்றையும் விஜய் கருத்தில் கொண்டுள்ளதாக சொல்லப்படுகிறது. இதுபோன்ற சூழ்நிலையில்தான் தமிழகத்தில் உள்ள விஐபிகள் போட்டியிடக்கூடிய தொகுதிகள் எவை என்பதை நாம் காணலாம்.
ஆதித்தமிழர் பேரவையின் தலைவர் அதியமான், அவிநாசி தொகுதி. ஐ. பெரியசாமி, திண்டுக்கல் மாவட்டம் ஆத்தூர் தொகுதி. ஆர். ராஜேந்திரன், சேலம் மாவட்டம் சேலம் வடக்கு. ஏவா வேலு, Tiruvannamalai. M R K Panneerselvam, Cuddalore மாவட்டம் Kurinjipadi. K K S S R Rajendran, Virudhunagar மாவட்டம் சாத்தூர். எஸ். ரகுபதி, புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம். எம். முத்துசாமி, ஈரோடு மேற்கு. கே ஆர் பெரியகருப்பன், சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர். மு பெ சாமிநாதன், ஈரோடு மாவட்டம் Kangeyam. P. Geetha Jeevan, Thoothukudi. R. Anitha Radhakrishnan, Thoothukudi மாவட்டம் திருச்செந்தூர். தாமோ அன்பரசன், ஆலந்தூர் தொகுதி, காஞ்சிபுரம் மாவட்டம். எஸ் எஸ் சிவசங்கர், பெரம்பலூர் மாவட்டம் குன்னம். கோவி செழியன், தஞ்சாவூர் மாவட்டம் திருவிடை மருதூர். ஆர். காந்தி, ராணிப்பேட்டை.
மா சுப்பிரமணியன், சென்னை
சைதாப்பேட்டை தொகுதி.
பி மூர்த்தி,
மதுரை கிழக்கு தொகுதி.
ஆர் எஸ் ராஜகண்ணப்பன், முதுகுளத்தூர், ராமநாதபுரம் மாவட்டம். பி கே சேகர்பாபு, சென்னையில் ராயபுரம் அல்லது துறைமுகம். தங்கம் தென்னரசு, விருதுநகர் மாவட்டம் திருச்சுழி. மனோ தங்கராஜ், கன்னியாகுமரி மாவட்டம் பத்மநாபபுரம். எஸ் எம் நாசர், சென்னை ஆவடி. அன்பில் மகேஷ் பொய்யாமொழி, திருவரம்பதூர், திருச்சி மாவட்டம். சி வி மெய்யநாதன், தென்காசி மாவட்டம் ஆலங்குடி. சி வி கணேசன், கடலூர் மாவட்டம் திட்டக்குடி. பழனிவேல் தியாகராஜன், மதுரை மத்தி. மதிவேந்தன், ராசிபுரம், நாமக்கல் மாவட்டம். என் கயல்விழி செல்வராஜ், ராதாபுரம், திருப்பூர் மாவட்டம்.
சபாநாயகர் அப்பாவு, ராதாபுரம் தொகுதி, திருநெல்வேலி மாவட்டம். துணை சபாநாயகர் உ பிச்சாண்டி, திருவண்ணாமலை மாவட்டம் கீழ்பெண்ணாத்தூர் தொகுதி. முன்னாள் அமைச்சர் பொன்முடி, விழுப்புரம் மாவட்டம் திருக்கோவிலூர் தொகுதி.
மேற்குறிப்பிட்ட முப்பது V I P தொகுதிகளை தவிர்த்து வரும் நாட்களில் அதிமுகவின் முன்னாள் அமைச்சர்கள் மற்றும் பாஜகவின் V I P தொகுதிகளை காணலாம். நன்றி.